வணக்கம், நான் முருகன். இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளாதனால களை இழந்த alanganallur jallikattu, அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ராஜராஜ சோழன் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருணாநிதி குடும்பத்தினுடைய மன்னர் பரம்பரையில் அடுத்த ராஜராஜ சோழன் தான் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள். முதலில் அவருக்கு கலைஞர் டிவியினுடைய சிஇஓவாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பட தயாரிப்பாளர், இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படத்தை முதல் முதலாக தயாரிச்சிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக பராசக்தி அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எம்எல்ஏ பதவி வழங்கப்படும். அதன் தொடர்ச்சியாக துணை முதலமைச்சர், முதலமைச்சர் பதவி வழங்கப்படும். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்தில், அதாவது மன்னர் குடும்பத்தில் வழக்கமாக காலம் காலமாக தொன்று தொட்டு வழங்குகின்ற வழக்கம். அதனால தான் மன்னர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தேன். அதே போலவே இந்த வழக்கம் வாழையடி வாழையாக ஏன் வந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் முதல்ல கதாநாயகனாக சினிமாவில் நடித்தார். அவருக்கு ஜோடியாக மனோரமா அவர்கள் நடித்திருப்பார். அதன் தொடர்ச்சியாக சினிமாவில் கதை வசனகர்த்தாக பங்காற்றி தொடர்ந்து சினிமாவில் பணியாற்றி முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக அவருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்ல அரசியலில் சேர்த்து கொள்ளப்பட்டார். பிறகு மேயர், அதன் பிறகு எம்எல்ஏ, அதன் பிறகு துணை முதலமைச்சர், முதலமைச்சராக தற்பொழுது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் தொடர்ந்து அஞ்சு வருஷமாக. அதை போலவே அவருடைய மகன் udhiyanidhy stalion அவர்கள் முதல்ல அரசியல் சேர்ந்து எம்எல்ஏ ஆனாரு. பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர், தற்பொழுது துணை துணை முதலமைச்சராக ஆட்சியில் இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் முதலமைச்சராக udhiyanidhy stalion அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார். அதே காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் இடையில ஒருவர் ராஜினாமா செய்யப்பட்டு இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு துணை முதலமைச்சராக இரண்டாயிரத்தி முப்பத்தோரு வரை இருப்பார். அதனால தான் இதை வாழையடி வாழை என்று நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த வழக்கம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தாலிய மன்னர் பரம்பரை இப்படித்தான் தங்களுடைய மன்னர் வாரிசை அடுத்த வாரிசை தேர்ந்தெடுப்பார்கள். கிளாடியேட்டர் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்திருப்பீங்க. அடிமைகள் எல்லாமே ஒரு மைதானத்துக்குள்ள தத்ரூபமா உண்மையாக சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்துல இத்தாலியை சேர்ந்த மன்னர் மேடையில் அமர்ந்து அந்த போட்டியை ரசிச்சிட்டு இருப்பாங்க. அவருடைய அவருடைய அருகில், மன்னருடைய அருகில் அடுத்து அந்த அரச குடும்பத்திலிருந்து யார் மன்னராக வரப்போகிறாரோ அவர் மன்னனுடைய அருகில் அமர்ந்து அந்த போட்டியை ரசித்துக் கொண்டிருப்பார். அதே போலத்தான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அடிமைகள் எல்லாமே மாடு பிடிச்சிட்டு இருப்பாங்க. மன்னர் பறவை மன்னர் பரம்பரையை சேர்ந்த மன்னர் அந்த போட்டியை மேடையிலிருந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
அந்த மன்னர் தான் ஸ்டாலின் அவர்கள், udhiyanidhy stalion அவர்கள். கடந்த காலத்தில் அதுதான் நடந்திருக்கிறது. கடந்த காலத்தில் ஸ்டாலின் அவர்கள் அந்த போட்டியை கண்டுகொள்ளித்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவருடைய அருகில் udhiyanidhy stalion அவர்கள் அமர்ந்திருப்பார். அதன் பிறகு udhiyanidhy stalion அவர்கள் தற்பொழுது துணை முதலமைச்சராக இருக்கின்றார். அதே மாதிரி தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து alanganallur jallikattuல துணை முதலமைச்சர் udhiyanidhy stalion அவர்கள் மேடையில் அமர்ந்து அந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய அருகில அவருடைய மகன் inbanidhy அவர்கள் அந்த போட்டியை கண்டுகளித்திருந்தார். இதிலிருந்து நன்றாக தெரிகிறது, மன்னர் பரம்பரையில அடுத்த மன்னராக அடுத்த முதலமைச்சராக வரப்போகிறவர் inbanidhy stalion அவர்கள் என்று நன்றாக தெரிகிறது. இதுதான் அரசியலில் அறிவிக்கப்படாத அறிவிப்பு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை போலவே கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலையும் alanganallur jallikattu போட்டி நடக்கும். அதை jayalalitha நேரில் சென்று கண்டுகளிக்க மாட்டார். அந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் தான் கொடியசைத்து alanganallur jallikattuயை போட்டியை தொடங்கி வைப்பார். மேடையில பத்தோடு பதினொன்னா தான் அந்த அமைச்சர் அமர்ந்திருப்பார். எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இருக்காது. கால் மேல கால் போட்டு கூட உக்காந்துருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த போட்டியை jayalalitha அவர்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாரு. அதனால மிக அடக்கம் ஒடுக்கமாக சாதாரண மனிதனை போலதான் அந்த அமைச்சர் ஜலங்கான alanganallur jallikattu மேடையில அமர்ந்திருக்க வேண்டும். அடுத்த நாள் காலையில டிவி ஆன் பண்ணி தான் அமைச்சரா இருக்கமா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த நாள் டிவி ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை அந்த alanganallur jallikattu போட்டியில jayalalitha திருப்தியாக jayalalithaவுக்கு திருப்தியாக அந்த அமைச்சர் நடந்து கொள்ளவில்லை என்றால் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்னு டிவியை பார்த்து தான் அவர் தெரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக முறைப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த போட்டி தொடங்க வைக்கப்படும். அதுதான் மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம், திமுகவுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். அதே போலவே இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு alanganallur jallikattu போட்டிக்கு inbanidhy stalion அவர்கள் வரவில்லை. அதற்கு காரணம், இன்னும் மூணு மூணு மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த போட்டியில கலந்து கொண்டால், அந்த மேடையில inbanidhy stalion அவர்கள் பார்வையாளராக கலந்து கொண்டால் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தக்கூடாது, அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கலந்து கொள்ளவில்லை. அதனால அதை போல போட்டியில கலந்து கொண்டா மக்களினுடைய அதிருப்தியும் சம்பாதிக்க வேண்டும். தேர்தல் சமயத்துல அது தேவையற்றது அப்படிங்கிறதுனால inbanidhy அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அந்த அடிப்படையில inbanidhy அவர்கள் alanganallur போட்டியில கலந்து கொள்ளாதனால, அந்த போட்டியில பார்வையாளராக வராதனால களை இழந்து alanganallur jallikattu போட்டி காணப்பட்டது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக edapady palanisamiயினுடைய ஆட்சியில் jallikattu போட்டியில அதே பகுதியை சேர்ந்த மதுரையை சேர்ந்த அமைச்சர் கலந்து கொள்வார். ஏற்கனவே jayalalitha ஆட்சியில் எப்படி இருந்தாரோ அதை போலவே அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்து சாதாரணமாக பரிசு வழங்கிட்டு போவார். பத்தோடு பதினொன்னா இருப்பார். அங்க பார்வையாளர் யார், அமைச்சர் யார் என்று தெரியாது. அந்த அளவுக்கு மிக எளிமையாக அந்த போட்டியை நடத்தி முடித்திருப்பாங்க edapady palanisamy யினுடைய ஆட்சியில. அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மன்னராட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்களாட்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மக்களாட்சிக்கு மக்கள் ஓட்டு போட போறாங்களா இல்லை மன்னராட்சிக்கு ஓட்டு போட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.